அம்மா ஏன் வெளியே படுத்திருக்காங்க, உள்ள படுக்காம? மா மா,
வந்துட்டியாயா? என்னடா பண்ணுன இன்ன வரைக்கும்?
ஏமா வெளியே படுத்திருக்கீங்க?
ஏண்டா காலையில வீட்டை விட்டு போனேன், இன்ன வரைக்கும் பையன் வீடு வரலன்னா பெத்த தாயே எனக்கு பதறாதா? இம்புட்டு நேரம் ஆளை காணமேனு உட்காந்து உட்காந்து பத்தி இப்பதான் கண்ணை மூடுனேன். ஏண்டா எங்கடா போன இன்னைக்கு?
ஐயே, வீட்டுக்கு வந்தோடனே ஆரம்பிச்சிருவியாமா?
ஏண்டா எங்க போற எங்க வரேன்னு கூட கேட்க கூடாதா?
சும்மா நொய்யு நொய்யுன்னு அதே கேட்டுட்டு இருக்காதம்மா. பசிக்குதுமா, சோத்த போடுமா.
ஆமாண்டா, காலையில வெறும் வயித்தோட சோறை கூட சாப்பிடாம ஊர் பொறுக்குவ, நைட்டு வந்து சோறு போடு சோறு போடுன்னு என் உயிரை எடு.
போட்டு தர முடியுமா இல்லையாமா? நான் போய் அப்படியே படுத்துக்கிறேன்.
இரு, போட்டு எடுத்துட்டு வரேன்.
இந்த மனுஷன் என்ன பண்ணுது, சாப்பிட்டாங்களா என்னன்னு ஒன்றும் தெரியல. எல்லாம் படுத்துட்டாங்க போல. கப்பு சுப்புன்னு கிடக்குது வீடே. சரி போய் பார்ப்போம் என்ன பண்றாங்கன்னு.
இந்தா சாப்பிடு.
நீ சாப்பிட்டியாமா?
நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிடு.
ஏமா ஏமா, எனக்கு ஒரு பைக் வேணுமா?
என்னடா பைக்கு வேணுமா? இங்க என்ன காசுல கொட்டி கிடக்குதா? இல்ல நான் அச்சு அடிச்சு எதுவும் வச்சுக்கிட்டு இருக்கிறேனா? இல்ல மரத்துல எதுவும் காசு தொங்குதா? நீ பைக் வேணும்னு கேட்டோடனே புடுங்கி கொடுக்கறதுக்கு.
ஏமா, அந்த பசங்க எல்லாம் பைக் வச்சிருக்காங்கம்மா. ஒருத்தங்கிட்ட கேட்டா கூட அப்படியெல்லாம் பேசுறானுங்க. ஒண்ணு வாங்கி கொடுமா.
ஏண்டா பையன் தோளுக்கு மேல வளர்ந்ததுக்கு அப்புறம் நீ சம்பாரிச்சு வீட்டை பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணணும். அதை விட்டுவிட்டு என்ன வாங்கி கொடு என்ன வாங்கி கொடுனா நானே வேலை இல்லாம வீட்டோட இருக்கேன், உனக்கே தெரியுது தானே. அதுலயும் வேற மழை வந்து அது இது நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டேன். இப்போ வந்து வண்டியை வாங்கி கொடு அதை வாங்கி கொடு வாங்கி கொடு, நான் எங்கடா போவேன்?
எனக்கு அதெல்லாம் தெரியாதுமா. எனக்கு வண்டி வேணும், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இங்க பாருடா, உங்க அப்பா ஒன்றும் பணக்காரன் கிடையாது. உன்னை விட்டுட்டு போகும்போது ஒரு குண்டுமணி தங்கம் கூட எனக்கு வாங்கி போடல. அப்படி இருந்து உன்னை இவ்வளவு தூரம் கரை சேர்த்ததே பெரிய விஷயம். சும்மா அது வேணும் இது வேணும்னு கேட்டுட்டு இருக்காத. நீ வேணா வேலைக்கு போய் நீ எனக்கு 10 ரூபா கூட செலவு பண்ண வேணாம். உனக்கு தேவையானதை வாங்கிக்கிட்டு நீ உனக்கே வச்சுக்க சாமி. புரியுதா?
ஏமா, உன்னால பைக் வாங்கி தர முடியுமா முடியாதா?
டேய் உனக்கெல்லாம் புரியுதா இல்ல புரியாத மங்குனியாடா? நானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், வேலை வெட்டி இல்லை ஒன்றும் இல்லை. நீ என்கிட்ட கேட்டா நான் எங்கடா போவேன்? நீ ஏதாவது பைக்கை வாங்கிக்கிட்டு என்ன ஊரை தானே சுத்திக்கிட்டு இருக்க போற வெட்டியா? வேலை வெட்டி எதுவும் பார்க்க போறியா நான் உனக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு பைக் வேணும், அவ்வளவுதான். இல்லைன்னா நான் ஏதாவது பண்ணிக்குவேன்.
டேய் சோறு வேணும் சோறு வேணும்னா போட்டு வச்சுட்டு அப்படியே வச்சுட்டு போறேன்.
எனக்கு சோறு வேணாம், ஒண்ணும் வேணாம், பைக்கு தான் வேணும், வாங்கி கொடு. இல்லையா ஏதாவது பண்ணிக்குவேன்.
கொஞ்சமாவது இவனுக்கு பொறுப்புன்னு ஏதாவது இருக்கா? வீட்டுல அரிசி பருப்பு கூட இல்லாம அம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஓசி வாங்கி குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்கேன். இந்த பையன் அதெல்லாம் புரிஞ்சுக்காம அது வேணும் இது வேணும்னா நான் எங்க போவேன்? ஒரு பையன் அந்த மனுஷன் விட்டுட்டு போயிட்டான். நம்ம தான் பார்க்கணும் வைக்கணும்னா இவன் இம்பிட்டு பாடாப்படுத்தி என்ன சாவடிக்கிறானே.
எல்லாம் படுத்துட்டாங்களா? பையனுக்கு அவனுக்கு பிடிச்ச துணி எடுத்துட்டு வந்திருக்கோம்.
பயலை எழுப்பி கொடுக்கலான்னு பார்த்தா ராத்திரியில தூக்கத்துல இருந்து எந்திரிச்சா அழுவான். அப்புறம் அவனை சமாதானமே படுத்த முடியாது. சரி தூங்கட்டும், காலையில எந்திரிச்சு காட்டிக்கலாம். எல்லாரும் சாப்பிட்டாங்களா என்னன்னு தெரியல. என்னடா அது, ஏதோ கடையில இருந்து வாங்கி தின்றுப்பாங்க போல. இலை பேப்பரு அப்படி அப்படியே கிடக்குது. ஆள் இல்லைன்னொன்னே கடைச்சோறு. நம்ம வீட்டுல இருந்தா ஒரு நாளைக்கு இந்த ஆள் கடையில வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பதா? சரி காலையில பேசிக்குவோம்.
ஜானகி, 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 கதவை தட்டுனே திறக்கிறாளான்னு பாரு. ஜானகி,
வந்துட்டதா? கதவை தட்டுறியா? தட்டு தட்டு, திறக்க மாட்டேன். நீ ஆடுற ஆட்டத்துக்கு இன்னைக்கு வெளியவே கொசுக்கடியில படுத்து கடை.
அம்மா, அம்மா, ஐயோ எல்லாம் என்னதான் பண்றாங்க? ஜானகி, ஏய்
கத்து கத்து, நல்லா தட்டு தட்டு, நான் திறக்க மாட்டேன். இன்னைக்கு வெளியவே கடை. அந்த குடும்பமே நம்ம புள்ள வாழ்க்கையை கெடுத்துருச்சுங்க. அப்படி இருந்தும் அந்த குடும்பத்துக்கு நீ போயிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கியா? இரு, இன்னைக்கு வெளியவே கடை.
ஜானகி, ஏய். நான் கத்துறதுக்கு ஊர்ல உள்ளவங்களே வெளியே வந்துருவாங்க. வெளியே வராளான்னு பாரு. போனாவது பண்ணுவான். போன் போகுது.
போன் அடிக்கிறியா? எடுப்பனா நானு?
என்னதான் பண்ணிட்டு இருக்கா? போன் அடிச்சா போனையும் எடுக்க மாட்டேங்கிற. கும்பகர்ணனை விட மோசமா தூங்கிட்டு இருப்பா போல இருக்கே. ஜானகி, ஏய் ஜானகி.
என்னண்ணே, என்ன ஆச்சு?
அது ஒண்ணும் இல்லப்பா, வீட்டம்மா தூங்கிட்டாங்க போல, அதான் கதவை தட்டிக்கிட்டு இருக்கேன்.
வேற எதுவும் பிரச்சனைங்களாண்ணா?
இல்லப்பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க போங்க.
ஆ சரிங்கண்ணா.
ரோட்ல போறவங்களுக்கு கூட நான் கூப்பிடுறது கேக்குது, ஆனா இவளுக்கு கேட்க மாட்டேங்குதே. அம்மா, அம்மா.
என்னது இது? பையன் சத்த மாதிரி இருக்கு. துணி எடுக்க போனவங்க வந்துட்டாங்க போல. மருமவ தூங்கிட்டா போல, அதான் பையன் கதவை தட்டிட்டு இருக்கான். போய் பாப்போம். எம்மாடி, மாப்பிள்ளை வீட சும்மா சொல்லக்கூடாதுமா. பாரு எம்புட்டு அழகா இருக்கு. இம்புட்டு துணி எடுத்திருக்காங்கம்மா.
ஆமாம்மா.
இங்க பாரு, நம்ம மாறனுக்கு கோட்டு சூட்டெல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. நம்மளாம் வாழ்க்கையில இதெல்லாம் பார்த்திருப்போமா என்ன? ஐயோ, இதெல்லாம் போட்டா நம்ம மாறன் ஜம்முன்னு இருப்பாளம்மா.
ஆமாம்மா. எவ்வளவு ஆச்சு துணிக்கெல்லாம்?
உன் ஒரு ஆளுக்கு மட்டும் 1,00,000 ரூபா ஆனிச்சுமா. அப்புறம் உன் தம்பிக்கு இந்த ஒரு கோட்டு சூட்டு மட்டும் 5,000 ரூபா. அது போக எனக்கு 5,000 ரூபாய்க்கு சேலை துணி, போதாத குறைக்கு அவங்க சொந்தம் பந்தம் அவங்க இவங்கன்னு எல்லாத்துக்கும் துணி எடுக்கிறாங்கம்மா. 4 லட்சம் ஆகி போச்சுமா.
ஆத்தி, துணிக்கு அம்புட்டு செலவு பண்றாங்களா?
ஆமாம்மா, அம்புட்டு செலவு பண்றாங்க.
ஐயோ, அந்த 4 லட்சத்தை கொடுத்திருந்தா நம்ம ஒரு வீடே கட்டியிருப்போமேம்மா.
ம் ஆமாம்மா.
அப்புறம் நீங்க காசு எடுத்துட்டு போனீங்களே, அவங்களுக்கு எதுவும் வாங்குனீங்களா?
எம்மாடி, நானே 10,000 ரூபா தான் வச்சிருந்தேன். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, உனக்கு வேற 1 லட்சத்துக்கெல்லாம் துணி எடுக்கிறாங்க, நம்ம என்ன பண்ண போறோம்னு முழிச்சிட்டு இருந்தேன். அப்புறமேட்டுக்கு சாமியாக பார்த்து உங்கள் பெரியப்பா நான் எல்லாம் பார்த்துக்கிறேன், நீ மாப்பிள்ளைக்கு எல்லாத்தையும் தேவையானதை எடுமானாங்க. அப்புறம் சம்மந்தி அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், என் சம்மந்தி கஷ்டமே படக்கூடாது, அவங்களுக்கு எல்லாமே நாங்கள் பண்ணிக்குவோம், நாங்கள் பார்த்துப்போம்னு சொல்லி மொத்தத்தையும் அவங்களே பண்ணிவிட்டாங்கம்மா. நமக்கு ஒரு செலவு வைக்கல. நான் கொண்டு போன 10,000 அப்படியே கொண்டு வந்தேன். அப்புறம் ஒரு ஹோட்டலில் நிறுத்தினாங்க. அங்கே சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிடும்போது ஒரு 2500 என்னமோ பில் ஆகி போச்சு. அப்புறம் அவங்க நான் கொடுக்குறேன், நாங்கள் இல்லை இல்லை நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சாப்பாடு செலவு மட்டும்தாம்மா நான் பார்த்தேன். மற்றபடி எல்லாமே அவங்களே பண்ணிட்டாங்க. என்னைய ஒன்றுமே பண்ண விட மாட்டேன்ட்டாங்கம்மா.
ஏம்மா என்னதான் இருந்தாலும் சொல்லு கடன் ஆயிடுமா. இப்ப இவ்வளோ பண்ணிட்டு பின்னாடி சொல்லி காட்டிட்டாங்கன்னா?
எனக்கும் அந்த பயம் இருந்துக்கிட்டே தாம்மா இருந்துச்சு. ஆனால் சம்மந்தி அம்மா அவங்க குடும்பத்தெல்லாம் பார்த்தா நல்லவங்க மாதிரி தான் இருக்கு. ஆனால் மாப்பிள்ளை தாம்மா உனக்கு தேடி தேடி சேலை துணி எடுத்தாரு.
ம் சரிம்மா.
இந்த மாதிரி மாப்பிள்ளையெல்லாம் கிடைக்க கொடுத்து வச்சுக்கணுமா. இங்கே பாருமா, நம்ம வீட்டில் நீ ஒழுங்கா இருக்கிறது அதெல்லாம் முக்கியமே கிடையாது. போகிற வீட்டில் அவங்களுக்கு அவங்க குடும்பத்தையும் நல்லா பார்த்துக்கணும், அவங்க குடும்பத்துக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும், சரியா? நம்ம குடும்பத்தோட கஷ்டத்தையே போக்கணும்னு அவங்க நம்ம கஷ்டம் கொடுக்காம இருக்காங்க. அவங்களுக்கு எக்காரணத்து கொண்டும் உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ எதுவாக இருந்துட்டு போட்டும், அது நீ பல்ல கடிச்சுக்கிட்டு பொறுத்து போகணுமா, சரியா?
ம் சரிம்மா.
ஏன்னா விட்டு கொடுத்து போகிறவங்க என்றைக்குமே கெட்டு போகிறது கிடையாது. இந்த மாதிரி குடும்பம் இப்பயே நல்லா நம்மளை பார்த்துக்கிறாங்கன்னா வருங்காலத்தில் நல்லா பார்த்துப்பாங்கம்மா. அவங்களுக்கு என்றைக்கும் கஷ்டம் கொடுக்குற மாதிரி நீ நடந்துக்க கூடாது.
ம் சரி.
எப்பப்பா கடையில் நடந்து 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 அலைஞ்சு அலைஞ்சு காலே வலியா வலிக்குது.
ம் ஆமாம்மா.
ஒரு வழியாக துணி எடுக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சுது. அடுத்தடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்க்கணும். நாளும் ரொம்ப கம்மியாக கிடக்குது. என்ன பண்ணுறது?
எல்லாம் வந்துட்டாங்களோ? ம்ஹும்.
என்ன அடுத்தடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்க்க வேண்டியதுதான். அது இது பார்த்துக்கலாம் விடுமா.
ஏங்க போய் மண்டபத்தை போய் பார்க்கணும் வைக்கணும், இன்னும் ஒன்றும் பண்ணாமல் இருக்குது.
அம்மா ஆல்ரெடி மண்டபத்தெல்லாம் நம்ம வீட்டு பக்கத்துல இருக்குல்ல, அந்த மண்டபத்துக்கு பேசி முடிச்சாச்சுமா.
ஓ சரிப்பா, சரி சரி. ஏக்கா எல்லாரும் பேசிக்கிட்டு இருங்கக்கா, நான் போய் காப்பி வச்சு எடுத்துட்டு வரேன். ஏடி வந்தோடனே ஆரம்பிச்சிருவியா காப்பி காப்பி காப்பி, எந்நேரம் பார்த்தாலும் அதுதான். இப்போதான் அங்கெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்திருக்கோம். கொஞ்ச நேரம் கூட உன்னால உட்கார முடியாதா? ஐயா நீ போக்கா, நீ குடிக்க மாட்ட, மாமா எல்லாம் குடிப்பார்ல.
ஏமாடி எனக்கும் வேணாமா.
உங்க சாக்கை வச்சு ஒரு காப்பி குடிக்கலான்ட்டு இருந்தா நீங்க வேணான்ட்டீங்க, உடனே மூஞ்சி தொங்கி போயிடும் அவளுக்கு. சரிக்கா விடுக்கா. சரி அவரு தூங்குறாரா இல்லை என்னன்னு போய் பார்க்கறேன். சரி பார்த்துட்டு வந்துடுறேன். ம் சரி போயிட்டு வா.
ஏம்மா இன்னைக்கு ஒரு 5 மணிக்கு கிளம்புனாதாம்மா அங்க போய் எல்லா வேலையும் பார்க்கறதுக்கு கரெக்டா இருக்கும். இங்கே இருந்துட்டு இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாப்பா நானும் அதான் நினச்சேன்.
பத்திரகாளி தான் வரா போல இருக்கு.
என்ன எல்லாரும் படுத்துட்டாங்க? என்னங்க என்னங்க என்னங்க? பிள்ளைங்களாம் சாப்பிட்டுச்சுங்களா என்னன்னு தெரியல. எழுப்புனாலும் எந்திரிக்க மாட்டேங்கிறாரு. சரி, தூங்குறவரை எழுப்புனாலும் கத்துவார் வாழ் வாழ்னு, அதனால தூங்கட்டும். பாவம் பையன், அம்மா இன்னும் வரல வரலன்ட்டு ஃபோனாக அடிச்சுக்கிட்டு இருந்தான். வந்தோடனே தூங்கிட்டான். சரி, அசந்து தூங்குது புள்ள, எழுப்ப வேணாம்.
பகலெல்லாம் போய் ஊரை சுத்திட்டு வருவாங்க. ராத்திரி வந்தோடனே எழுப்புனா நாங்க எந்திரிச்சிருவோமா? இருக்கு, காலையில விடியட்டும். எல்லாரும் ஊருக்கு போனோனையும் ஒரு ஆட்டம் காட்டுறேன்.
சரி, அப்போ நான் புக் பண்ணிடுறேன் வண்டிக்கு, நம்ம போயிடலாம். என்னம்மா எல்லாம் தூங்கிருச்சுங்களா?
ஆ ஆமாம் மாமா, எல்லாம் படுத்துட்டாங்க. பிள்ளைங்களாம் சாப்பிட்டுச்சுங்களா என்னன்னு தெரியலையே. சாப்பிட்ருக்காங்கக்கா. அடுப்படியிலையும் போய் பார்த்தேன், சாப்பாடெல்லாம் தீந்துருக்கு. 3 பேருமே சாப்பிட்டு தான் படுத்திருப்பாங்க போல. சரி பத்திரகாளி, காலையில் நாங்கள் வெள்ளனையாக எந்திரிச்சு கிளம்பணும், சரியா? என்னக்கா கிளம்புறியா? இருக்கா? ஏண்டி கல்யாண வேலை ஊரு பட்டது கிடக்கு, நீயும் தான் வரணும். ஆனால் நீ தான் உன் கஞ்ச பிசனை புருஷனை விட்டுட்டு வரமாட்ட. அங்கே போய் எல்லாம் பார்க்கணும் வைக்கணும்ல, அதனால நான் கிளம்புறேன். அக்கா நீ இல்லாம வீடே விரிச்சோடி போயிருங்க. ஏண்டி எப்பயும் நாங்களே தான் இங்கே வாரோம், நீ எங்கேயாவது ஒரு நாள் அங்கே வந்து இருந்திருப்பியா? உன் மவன் கல்யாணத்துக்கு நீ அங்கே வந்து எல்லாம் பண்ணணும், ஆனால் நீ அங்கிட்டு வரமாட்ட. இந்த விசேஷத்துக்காவது வருவியா இல்லை எப்படி? வராம எப்படிக்கா வருவேன்க்கா. இங்க பாருடி, ஒழுங்கா வந்து சேரு, இல்லைன்னு வச்சுக்க என்ன பண்ணுவேன்னு தெரியாது. ம் சரிக்கா. சரி வா, எல்லாத்துக்கும் படுக்கையை விரிச்சு விடுவோம், எல்லாரும் படுப்போம். ம் சரிக்கா.
என் பையன் அங்க கதவை தொற கதவை தொறன்னு காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கான். இவ போன நோண்டிக்கிட்டு உட்காந்துருக்காளே. கதவை திறந்து விட்டுட்டு வந்து வச்சுக்கிறேன் இவளை.
இன்னைக்கு ஒரு ராத்திரி முழுக்க அந்த ஆளு வெளியவே நிக்கட்டும்னு பார்த்தா கிளவி எந்திரிச்சிருச்சே.
ஏ கதவை திறங்க யாராவது.
ஆ இரியா, இந்த வாரேன் இரு அம்மா. வாயா வா, மணி ஆயி போச்சு, இப்பதான் வரியா?
ஏமா எவ்வளவு நேரம் கதவை தட்டிட்டு இருக்கிறது? ரெண்டு பேரும் என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சரியா, ராத்திரி நேரம் வெளியே வச்சு எதுவும் பேச வேணாம். அப்புறம் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க என்ன எதுன்னு நினைச்சிட்டு கதவை திறந்துட்டு வருவாங்க. வா உள்ள வா, மத்த உள்ள போய் உள்ள பேசிக்கலாம். இந்தாருடி, என் பையன் வந்து கதவை அம்புட்டு நேரம் தட்டிக்கிட்டு இருக்கான். இங்கேயே தானே உட்காந்துருக்க, எந்திரிச்சு போய் மகாராணிக்கு கதவை திறக்க முடியாதோ?
அப்ப இங்க உக்காந்துகிட்டு தான் நீ கதவை திறக்காம இருந்தியா? எத்தனை தடவை போன் அடிச்சுக்கிட்டு ஜானகி ஜானகின்னு கத்திக்கிட்டு இருக்கேன்.
இப்பதான் வந்துட்டீங்களா, அப்புறம் என்ன?
அப்புறம் என்னவா? இங்க யாரு ஓவரா ஆடிக்கிட்டு இருக்க? ஆணவத்துல ஆடாத, ஆணவத்துல ஆடணும்னு வச்சுக்க அழிவு நிச்சயம்.
எல்லாரும் ஒரு நேரத்துல போறதுதான்.
இங்க பாருடி, நீ ஓவரா தான் பண்ணிக்கிட்டு இருக்க.
வெளிநாட்டுல போய் கஷ்டப்பட்டு ராத்திரியும் பகலும் நான் சாப்பிடாம கூட உங்களுக்கு எல்லாம் பார்த்து பார்த்து நான் பண்ணணும். 10 ரூபா கூட எனக்கு செலவு பண்ணாம வாயை கட்டி வயிற்று கட்டி உங்களுக்கு அனுப்புறேன். ஆனா நீங்க இந்த அளவுக்கு ஆடுற.
ஆமா, எனக்கு ஆகாதுன்னு ஒருத்தி வீட்டுக்கு நீ ஓடி ஓடி செய்வ, நான் எல்லாம் பார்த்துக்கிட்டு எதுவும் கண்டுக்காத மாதிரி இருக்கணுமா?
யாருடி அவங்க தனியா இருக்கிறாங்க, நம்ம தனியா இருக்கோம். நான் நினைச்சேன்னா அவங்கள இங்கேயே கூட்டிட்டு வந்து இங்கேயே இருங்கன்னு சொல்லிவிடுவேன். நான் அந்த மாதிரி எதுவும் பண்ணாம இருக்கிறேன். அது வரைக்கும் உனக்கு நல்லது. ஓவரா ஆடாத, சரியா? நல்லது நடக்கிற நேரத்துல இப்படி ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, முறிச்சு போடுவேன்.
என்னது என்னது முறிச்சு போடுவீங்களா? எங்க முறிங்க பாப்பா.
இங்கேரே வாயால சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்கிறியோ?
மா கம்முன்னு இருங்கம்மா, அவகிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா?
எங்க முறிங்க பாப்போம், முறிங்க.
சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்.
என் மாமியாரே கைய விடு, கைய விடு.
அப்புறம் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஓவரா பேசிக்கிட்டு இருக்கேன். வயசாகி போச்சு, உடம்பு தளர்ந்து போச்சு, இனி எவ்வளவு எதுவும் பண்ண மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இந்த கையை தானே ஆட்டி ஆட்டி பேசுற. இன்னைக்கு முறிக்கிற முடிய மட்டும் பாரு.
ஐயோ அத்தை விடுங்க அத்தை, வலிக்குது அத்தை. யோ மனுஷா, நீ பாட்டுக்கு போய்கிட்டு இருக்க, உங்க ஆத்தாக்காரிய பாரியா.
என்னத்தை பார்க்க சொல்ற? இல்ல என்னத்தை பார்க்க சொல்ற? நீ தானே இன்ன வரைக்கும் ஆடிக்கிட்டு இருந்த. கையா முறிங்க கைய முறிங்கன்னு அதான் முறிக்கிறாங்க. என்னமோ பண்ணு.
ஐயோ இவெல்லாம் ஒரு மனுஷனா? ஏ கிழவி, கம்முனு விடு கிழவி.
யார பத்தி கிளவின? இன்னைக்கு இருக்குடி உனக்கு.
ஐயோ விடுடி.
வானத்தெல்லாம் வேற கிட்ட தான் கொண்டு போய் வச்சுக்கணும், என்கிட்ட வச்சுக்கிட்டா இதுதான் நடக்கும்.
பாதகத்தி பாடா படுத்துறாளே. ஐயோ அம்மா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நேற்று பிறந்தநாள் கொண்டாடினோர் ஆண்ட்ரோ பிந்துஷா, இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் அஸ்விதா, நாளை பிறந்தநாள் கொண்டாடுவோர் அஸ்வினி. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.